எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பலாப்பழ பாயசம், அதுவும் தேங்காய் பால் சேர்க்காமலே செய்து காமிக்க போகிறேன். ட்ரெடிஷ்னல் பாயசம் அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து தான் செய்வாங்க. தேங்காய் பால் சேர்க்கலனாலும் நல்ல டேஸ்ட்டாக 10 நிமிஷத்தில் இந்த பாயசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பலாப்பழம் பாயசம் செய்யறதுக்கு 1/4 கிலோ பலாப்பழம் எடுத்துட்டுருக்கேன். அதில் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சீடெல்லாம் எடுத்துடுவோம். இதை கூட நாம் வேஸ்ட் பண்ணாமல் பிட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த மாதிரி எல்லா பலாப்பழத்தையும் கொட்டையிலேருந்து எடுத்து குக்கருக்குள்ளே டைரெக்டாக வேக போடலாம். நீங்கள் பச்சையாக மிக்சியில் அரைச்சி நெய்யில் வதக்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறப்ப 10 நிமிஷத்தில் இந்த பலாப்பழ பாயசம் செய்யலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி, அதாவது பலாப்பழம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் லிட்டு போட்டு மூடி விசில் போட்டு ஒரே ஒரு சவுண்டு வச்சா போதும். ஓரளவு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, நிதானமாகவே வேகட்டும். இப்போ ஒரு விசில் வந்து கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா உங்களுக்கு வெந்திருக்கும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அதிகமாக தண்ணி இருந்தால் கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதிக அளவு தண்ணி இருந்தால் மட்டும் வடிகட்டிக்கோங்க. இதை அரைக்கிறப்பே நல்லா திக்னஸ் கொடுத்துரும். இப்போ பாருங்கள், அடுத்தது ஒரு குழிக்கரண்டி நான் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்யில் என்னென்னலாம் நம்ம வதக்கணும் அப்படின்னா, முந்திரி பருப்பு, தேங்காய் பால் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு 2 பலாப்பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இதெல்லாம் நம்ம குடிக்கிறப்ப, அதாவது பலாப்பழ பாயசம் குடிக்கிறப்ப அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது மூணையுமே நெய்யில் தாளிக்கிறதுக்கு மிஸ் பண்ணாதீங்க. தேங்காய் பால் சேர்க்காம இந்த பாயசம் செய்ய போகிறோம். முந்திரி பருப்பும் தேங்காய் பாலும் ஒரு 2 நிமிஷம் நெய்யில் வதங்கினதுக்கப்புறம் இந்த பலாப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தாளிதம், அதாவது இந்த முந்திரி, தேங்காய் பால், பலாப்பழத்தை மிஸ் பண்ணாதீங்க, பொரித்து எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா கூழாக அரைச்சி வச்சுருக்கிற வேக வச்ச பலாப்பழத்தை சேர்த்து 2-3 நிமிஷம் அந்த நெய்யிலே வதக்கிக்கணும். ரொம்ப சிம்பிள். இப்போ நான் டைம் பார்த்துக்கோங்க, நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் தான் இருக்கும். ஒரே விசில் தான் வேக வச்சுருக்கோம். சூடாறினப்புறம் அரைக்க போகிறோம். நெய்யில் 2 நிமிஷம் வதக்குறோம். ஒரு கப்பு நான் வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். இந்த பலாப்பழ பாயசத்தில் வெல்லம் எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த பலாப்பழத்தில் அதனுடைய இனிப்பு தன்மையை பொறுத்து. நல்லா இனிப்பாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த வெல்லத்தை. பாருங்கள், நல்லா ஒரு கப்பு துருவின வெல்லமும் அந்த பலாப்பழத்தோட நல்லா சேர்ந்துடுத்து. இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருக்கு. நீங்கள் வெல்லத்தை வந்து தனியாக தண்ணியில் கரையை விட்டு வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பொடிச்சு வச்ச சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக சுக்கு பொடி இதுக்கு சேர்த்துக்கணும். ஏன்னா பலாப்பழம் ஜீரணம் ஆகணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் சுக்கு பொடி கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கிளாஸ் லுக்கு வரும். எல்லாமே கிட்டத்தட்ட 5 நிமிஷத்தில் ஆகிடும். பாருங்கள், இந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி இந்த பள பள பளன்னு அந்த கலர் வந்தோடனே நம்ம அடுப்பையும் நிறுத்திடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, அந்த பலாப்பழம், தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குது பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நான் 1 கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். சூடாகவும் சேர்த்துக்கலாம். ஆனால் அடுப்பு மட்டும் நம்ம ஆனில் வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா திரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. நம்ம தேங்காய் பால் சேர்க்காம நார்மல் பால் சேர்த்தா இந்த டிப்ஸு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா சில சமயங்களில் பால் திரிஞ்சு போகிறதுக்கு கூட சான்சஸ் உண்டு. அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிவிட்டு பால் திரிஞ்சு போச்சுன்னா அந்த பாயசம் முழுக்க வேஸ்ட்டாக போயிடும். எவ்வளோ சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இனிமேல் நீங்கள் ரோட் சைடில் எங்கே பலாப்பழம் விற்றாலும் ஒரு 1/4 கிலோ வாங்கி உடனே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.